الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب فضل ضعفة المسلمين والفقراء والخاملين. قال الله تعالى: واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 32ஆம் தலைப்பு, பலவீனமான மற்றும் ஏழை எளிய முஸ்லிம்களின் சிறப்பை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இது அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை சூரத்துல் கஹஃபுடைய 28வது வசனத்தில் கூறுகின்றான். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி யுரீதூன வஜ்ஹ. நபியே, காலையிலும் மாலையிலும் தங்கள் இறைவனிடம் அவனது பொருத்தத்தை விரும்பியவர்களாக பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பவர்களுடன் நீரும் பொறுமையுடன் இருப்பீராக. அவர்களை விட்டும் உம் இரு கண்களையும் திரும்பாமல் இருப்பீராக. இங்கு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய ஏழை எளிய அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹு தஆலா இங்கு கூறுகின்றான். இங்கு கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு பலவீனமான ஒரு நபர் முஸ்லீம் என்று சொல்லும் பொழுது, மனிதர் என்று சொல்லும் பொழுது, அது பலவீனம் அவருடைய உடல் ரீதியாக இருக்கலாம், அவருடைய அறிவு ரீதியாகவும் இருக்கலாம், அவருடைய பொருளாதார ரீதியாகவும் அவர் பலவீனமாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம். எப்படிப்பட்ட ஒரு பலவீனமாக இருக்கட்டும், அவரை நாம் கண்ணியப்படுத்துவதும், அப்படிப்பட்ட முஸ்லீம்களை கண்ணியப்படுத்துவதும், அவர்களை இழிவாக நாம் பார்க்கக்கூடாது. மாறா, ஏனென்றால் இவர்களுக்கு அல்லாஹு தஆலா சில விஷயத்தை சோதனையாக இந்த உலகத்தில் கொடுக்காமல் இருந்தாலும், மறுமையில் இவர்களுக்கு என்று சிறந்த சிறப்புகள் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒருவருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை என்று அது அவனுடைய நாட்டமும் அவனுக்கு தெரியும், யார் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று. மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சிறப்பான விஷயங்களை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அதே இங்கு இந்த வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமைக்கு சொல்லப்படுகின்றது, காலையிலும் மாலையிலும் உம் இறைவனை துதிக்கக்கூடிய, பிரார்த்தனை கேட்கக்கூடிய அந்த சஹாபாக்களுடன் இருப்பாரா, நீங்கள் இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இங்கு சொல்லப்பட்டது. அப்போ இந்த வசனத்திலும் அதே போல சூரத் தாஹாவுடைய 131வது வசனத்திலும் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது, வலா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜன் மின்ஹு ஸஹ்ரத்தல் ஹயாத்தித் துன்யா நபியே, உங்களுடைய கண்கள் நாம் மற்றவருக்கு இந்த உலக வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றோமே, அந்த அலங்காரத்தை பார்த்து நீங்கள் மயங்கி விடாதீர்கள், அந்த பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். ஜஹரத்துல் ஹயாத்தி துன்யா, இது அனைத்துமே இந்த உலக வாழ்க்கையுடைய ஒரு அலங்காரம்தான். லினஃப்தினஹும் ஃபீ, எதற்காக? இதை கொண்டு நாம் அவர்களை சோதிப்பதற்காக. வரிஸ்கு ரப்பிக கைருன் வ அப்கா, உன்னுடைய இறைவனுடைய ரிஸ்க் இது சிறந்ததாகவும் நிரந்தரமாகவும் இருக்கின்றது. இப்போ உன்னுடைய இறைவனின் ரிஸ்க் என்று இங்கு சொல்லும் பொழுது தாஅத்துல்லாஹி தஆலா, அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய இந்த விஷயம், இந்த ரிஸ்க் கொடுத்தானே, ஈமானுடைய பாக்கியமும் அவனை வணங்கி வழிபடக்கூடிய இந்த நிலை உனக்கு கொடுத்தானே, இது ஹைரும், இது சிறந்ததும் நிரந்தரமானதாக இருக்கின்றது. உலக விஷயங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த அலங்கரிக்கப்பட்ட இந்த உலகத்தை கொண்டு நீங்கள் மயங்கி விடாதீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அது எது? அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய அந்த தாஆ, அல்லாஹுடைய ஒபீடியன்ஸ், இது அனைத்தும் என்ன? இது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது சிறந்ததாகவும் அதே போல இது நிரந்தரமாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கூறுகிறார். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த உலக விஷயங்களை பார்க்கும் பொழுது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அளவுகோல் என்ன, ஒரு ஃபார்முலா என்ன? உன்துரு மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும் வலா தன்துரு மன் ஹுவ ஃபௌகக்கும். இந்த உலக ரீதியான விஷயங்கள், உலகத்துடைய பொருளாதாரம், வசதி, வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட விஷயத்தில் நீங்க என்ன செய்ய வேண்டும்? உங்களை விட குறைவாக இருக்கக்கூடியவர்களை பாருங்கள். உங்களை விட உயர்ந்த அந்தஸ்தில் வசதி வாய்ப்பு பெற்றவர்கள் நீங்கள் பார்க்காதீர்கள். ஏன்? நீங்கள் குறைந்தவர்களை பார்த்தீர்கள் என்றால் நன்றி செலுத்தக்கூடிய மனப்பக்குவம் வரும், நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு ஒரு கூரையை கொடுத்திருக்கின்றான், இன்னாருக்கு அந்த கூரையும் வாய்ப்பு இல்லையே என்று அவங்களுக்கு கிடைக்கவில்லை என்று நாம சிந்திக்கக்கூடியவர்கள். அதே போல் அல்லாஹ் தஆலா நமக்கு இரு வேளை மூவேளை நமக்கு உண்ணக்கூடிய உணவை கொடுக்கும் பொழுது சிலருக்கு அல்லாஹ் தஆலா அதை கொடுக்கவில்லை என்றால் அவரை பார்த்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு தஆலாவுக்கு புகழ், நம்ம அவரை என புகழ்ந்து அல்லாஹ் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்திருக்கின்றான் என்று நாம கேட்கிறோம். இல்லை, நம்மை விட உயர்ந்தவர் அல்லது வசதியானவரை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே நன்றி செலுத்தக்கூடிய மனப்பக்குவம் வராது. ஏனென்றால் நம்மை விட உயர்ந்தவர் அல்லது வசதியவரை பார்க்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியமத்தை நாம் மறந்தவர்களாக ஆகிவிடுவோம். இது உலக ரீதியான விஷயங்கள். அதே மார்க்க ரீதியான விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது நம்மை விட சிறந்தவரை நாம் பார்க்க வேண்டும். நம்மை விட சிறந்த அமலை செய்யக்கூடியவர், பேணுதலாக இருக்கக்கூடியவர், அனைத்து விஷயங்களையும் அவர் மார்க்கத்துடைய பற்றுள்ளவர்களை நாம் பார்த்தோம் என்றால் நம்முடைய குறையை நாம் உணர்ந்து நாம் இன்னும் என்ன அதிகமாக செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வம் நமக்கு ஏற்படும். அதனால்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எப்பொழுதுமே உலக விஷயங்களில் தன்னை விட உயர்ந்தவரை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். எந்த விஷயத்தில் மட்டும் அவர்களுக்கு அந்த சிந்தனை வரும், தானம் தர்மம் செய்யக்கூடிய விஷயத்திலும் அல்லாஹுடைய பாதையில் அவர்கள் வாரி வழங்கக்கூடிய விஷயத்தில் அவர்களிடம் இல்லாவிட்டால் தான் அல்லாஹுடைய தூதரிடம் சென்று என்ன செய்வார்கள், அல்லாஹுடைய தூதரே, நாமும் நோன்பு நோக்கின்றோம், அவர்களும் நோன்பு நோக்கின்றார்கள், நாமும் தொழுகின்றோம், அவர்களும் தொழுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை கொண்டு அவர்கள் தானம் தர்மம் செய்கின்றார்கள், நமக்கு அந்த வாய்ப்பு வரமாட்டுதே, நாம் அவர்களை முந்திக் கொள்ள முடியவில்லையே என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதைவிட ஒரு சிறந்த விஷயத்தை கூறுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். மக்களுக்கு சத்தியத்தை ஏவுவதும் அசத்தியத்தை தடுப்பதும் உதவி செய்வதும், அதே போல பாதையில் மற்றும் வீதியில் சிரமம் தரக்கூடிய விஷயத்தை அகற்றுவது, இது அனைத்துமே சதக்கா என்று சொல்லும் பொழுது சந்தோஷத்துடன் என்ன செய்யறாங்க, அங்கு உடனடியாக அந்த அமலையும் செய்கின்றார்கள். பிறகு அந்த சஹாபாக்கள், இந்த செல்வந்தர்களும் இந்த அமலை செய்யும் பொழுது திரும்ப வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு நீங்க சொன்ன விஷயம், அவங்க இன்னும் அமல்களில் முந்திக் கொண்டார்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு புன்னகைத்த வண்ணமாக தாலிக ஃபத்லுல்லாஹ் யுத்தீஹி மன் யஷா, இது அல்லாஹ்வுடைய அருள், யாருக்கு அவன் நாடுகின்றானோ அவன் அதற்கு கொடுக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக கணித்துக்குரியவர்களே, எப்பொழுதுமே நம்மை விட குறைவாக இருக்கக்கூடிய, பலவீனமாக இருக்கக்கூடியவரை பார்த்து நாம அவரை இழிவாக பார்ப்பதோ அல்லது அவரை நாம ஒரு கண்ணிய குறைவாக நாம பார்ப்பது என்பதே பாவமாக கருதப்படும். அவரிடம் தவறாக நாம் மேற்கொள்வதோ அல்லது அவரை நாம் ஏசுவதோ பேசுவதோ அது அப்பாற்பட்டது. வெறும் ஒரு முஸ்லீமை பார்த்து பலவீனமாக இருக்கிறாரு, ஏதோ அவருடைய உடல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ அறிவு ரீதியாக அவர் கொஞ்சம் குறைவாக இருந்தால் அதை நாம குறைவாக அல்லது ஒரு இழிவாக பார்த்தாலே பாவம் எழுதப்படும். ஏன்னா ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை கஃபா பில் மர்இ இஸ்மன் அயஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், ஒரு மனிதனுக்கு குற்றவாளி என்பது ஆவதற்கு இதுவே போதுமானது, தன்னுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரனை அவன் இழிவாக பார்த்தாலே. ஆக இந்த விஷயத்தை நான் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம இதை சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள் ஏழை எளிய அந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன சிறப்புகளை வைத்திருக்கின்றான், அவர்களுக்கு என்னென்ன விஷயங்களை அவன் அமைத்து தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற விஷயங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் ஒட்டுமொத்த மக்களையும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.